Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியான அவல் கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். லேஸ் அவல் இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நனைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கெட்டி அவல் கூட எடுத்துக்கலாம். கெட்டி அவல் எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஆனால் இந்த லேஸ் அவல் எடுக்கும்போது உங்களுக்கு ஊற வைக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சும்மா அப்படி லைட்டாக நனைச்சி விட்டால் போதும். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அப்படியே எல்லாம் ஒன்று சேர்ந்து நனைஞ்சு வர மாதிரி ஊற்றினா போதும். ரொம்ப நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறமா லைட்டாக இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருங்க. சுத்தமாக இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுருங்க. அது அப்படியே ஊறட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, மூணு பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த பருப்பு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சமும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், சும்மா ஒரு முறை நல்லா கலந்து விட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஏற்கனவே தண்ணியில் நனைச்சி வச்சிருந்த அவல் சேர்த்துக்கலாம். நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்டியாக ஆகிடும். இது நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு இந்த அவல் வந்து நல்லா சூடாகணும். அது வரைக்கும் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த அவல் கார கொழுக்கட்டை வந்து ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இது நல்லா ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இதை வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை ஷேப் வந்துடும். இதே மாதிரி எல்லாமே பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் இட்லி தட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை ஃபுல்லாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டோன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விட்டு எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை வந்து உடையாமல் கையில் ஒட்டாமல் வரும். அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக இருக்குது. சூப்பரான அவல் கார கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.